புதுசாக மனை வாங்கினோடனே அந்த மனையில் ப்ராப்ளம் இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் என்ன பண்ணணும், பிரம்மஸ்தானத்தில் ஒரு பள்ளம் தோண்டிடணும். தோண்டிட்டு கோயிலுக்கு, குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு பூஜை பண்ணி ஒரு 2 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணி எடுத்துன்னு வந்து அது உள்ளே வச்சு நீங்கள் மூடிடணும். மூடிட்டு ஒரு 4 நாள் 5 நாள் கழித்து அதை வெளியே ஓப்பன் பண்ணி அந்த மண்ணை எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழம் வந்து காஞ்சி போயிருந்தால் உங்களுக்கு அந்த மனையில் எந்த தோஷங்களும் கிடையாது. ஆனால் அந்த எலுமிச்சம்பழம் அழுகி போயிருந்ததுன்னா அந்த மனையில் தோஷங்கள் இருக்குது. ஸோ அந்த தோஷத்துக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும். ஸோ அதை வந்து மனையை வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரு வழிமுறை. ஓகே, இப்போ அடுத்து இன்னொன்று சொல்கிறேன். இப்போ வந்து மனையுடைய பிரம்மஸ்தானத்தில் பள்ளம் தோண்டணும். தோண்டிட்டு அதில் அரச மரத்து குச்சி, ஆலமரத்து குச்சி, நாகலிங்க மரத்து குச்சி, வேப்ப மரத்து குச்சி, வன்னி மரக்குச்சி எல்லாம் போட்டு பசு நெய் ஊற்றி அதை எரிக்கணும். அந்த பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்தில் எரிக்கணும். சாதாரணமாக ஒரு அரை அடி, ஒரு அடி, மினிமம் ஒரு அடி இருந்தால் கொஞ்சம் பெட்டர், ஈஸியாக இருக்கும். ஒரு அடி பள்ளம் தோண்டிட்டு அதை இது பண்ணிவிட்டு புதைச்சி அதை எரிச்சிக்கணும். அதை எரித்து அது சாம்பலாக இது பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை மூடிட்டு அது மேலே பசும்பால் ஊற்றிட்டு நீங்கள் ஒரு கற்பூரம் ஏற்றி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த அந்த மனை வந்து லட்சுமி கடாட்சம் தேடி வரும். இப்போ நான் வீடு கட்டியிருக்கிறேன், எனக்கு எப்படி பண்ணணும்னு சொன்னால் அதே மாதிரி 4 கார்னர், வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு இல்லை 4 கார்னர்லேயும் இதே மாதிரி பள்ளம் தோண்டணும். அதே மாதிரி வாசலுக்கு முன்னாடியும் பள்ளம் தோண்டணும். இதே மாதிரி அரச மரத்து குச்சி, ஆல மரத்து குச்சி, வன்னி மரத்து குச்சி, நாகலிங்க மரத்து குச்சி, வேப்ப மரத்து குச்சி இதை போட்டு பசு நெய் ஊற்றி நல்லா எரிக்கணும். எரித்து சாம்பல் ஆனோடனே அதில் கொஞ்சம் பசும்பால் ஊற்றி அதை மூடிட்டிங்கன்னா அந்த மனையில் இருக்கிற எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகிடும். அந்த மனைக்கு ஒரு லட்சுமி கடாட்சம் ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். ஸோ அதை நீங்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப விசேஷம். இதில் ரொம்ப அட்வான்ஸாக பண்ணணுன்னா யானையோட சாணி வச்சு பண்ணுவாங்க, அது ஒரு மெத்தேடு. பசுமாட்டை கட்டி விட்டு பண்ணுவாங்க, அது ஒரு மெத்தேடு, அதுவும் பண்ணலாம். ஓகே, ஸோ மனம் வந்து நீங்கள் வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். வீடு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் இதை பண்ணுறது வீட்டினுடைய முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனால் வீட்டில் கெட்ட விஷயங்கள், செய்வினை தோஷங்கள், ஏவல்கள் இந்த மாதிரி இருந்தால் ஒரு துர்க்கை யந்திரம், சூழ்னி துர்கா யந்திரம், காளி யந்திரம், இந்த மாதிரி ஒரு யந்திரம் வாங்கி அதுக்கு மேலே கிராம்பு தைலம் தடவி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை பூஜை பண்ணி அதை வந்து ஒரு துணி, பட்டு துணியில் போட்டு சுற்றி 4 முனையில் 4 இதுவும் அதே சமயத்தில் வாசல்லையும் ஒரு இது வச்சு அதை வீட்டில் வச்சு புதைச்சிட்டிங்கன்னா அது என்ன பண்ணணும்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன பானை எடுத்துக்குவாங்க, மண் பானை, அந்த குடுவை மாதிரி வச்சுக்குவாங்க, மண் குடுவை, அதில் போட்டுட்டு அது உள்ள ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வசம்பு, மஞ்சள் குங்குமம், இது எல்லாம் போட்டு மகிஷாஷி குக்கல்னு ஒன்று இருக்குது, மகிஷாஷி சாம்பிராணின்னு ஒன்று இருக்குது, அதை போட்டு துணி போட்டு மூடிட்டு 4 பக்கம் வாசல் முன்னாடி புதைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். ரெண்டாவது, வீட்டில் இருக்கிற செய்வினை தோஷங்கள் அனைத்தும் வெளியே போயிடும். ஸோ இந்த மனைக்கு உண்டான பலன்கள் இதை நீங்கள் செஞ்சு நீங்கள் முன்னுக்கு வரதுக்கு நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துக்கு நீங்கள் வழி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.